ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், ஜாக்கிரதையாய் தேடும் கர்த்தர். விளக்கை கொளுத்தி வீட்டை பெருக்கி அதை கண்டுபிடிக்கிற வரைக்கும் ஜாக்கிரதையாய் தேடாமல் இருப்பாளோ? லூக்கா பதினைந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனம். கிறிஸ்துமஸ் அலங்கார விளக்குகள் தொங்கவிட்டு கொண்டிருக்கும் சமயத்தில் கீழே விழுந்ததில் பிரையன் என்பவர் இறந்து விட்டார். பிரையன் மரிக்கும்போது அணிந்திருந்த நைக்ரி ஷர்ட் ஒன்றை அவரது ஏழு வயது மகன் கோல் ஹோல்சர் மிகவும் பத்திரமாக பாதுகாத்து வந்தான். எங்கு சென்றாலும் அதை அவனுடன் எடுத்துச் செல்வான். படுக்கைக்கு செல்லும் முன் அதை விரித்து அதில் கொஞ்சம் நறுமண நீர் தெளித்து அதை கட்டிப்பிடித்து கொண்டு நித்திரைக்கு செல்வான். இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி டெல்டா விமானத்தில் தாயும் மகனும் சாண்டியாகோ என்ற இடத்திற்கு சென்றனர். கூடவே கோல்ஸ் அப்பாவின் அந்த ரீசேட்டையும் எடுத்து சென்றிருந்தார்கள். விமானத்திலிருந்து இறங்கும் அவசரத்தில் அதை மறந்து உட்கார்ந்திருந்த இருக்கையில் விட்டு சென்று விட்டான். காரில் பாதி தூரம் சென்ற பின்னர்தான் ஞாபகத்திற்கு வர சிறுவன் அழ ஆரம்பித்தான். சாதாரண ரீசெட் இனிமேல் எப்படி திரும்ப கிடைக்கும் என்று எண்ணி எல்லோரும் வீடு சென்று விட்டனர். வீட்டிற்கு வந்தவுடன் அவர்களது குடும்ப நண்பர் கெல்லி என்பவர் இதை கேள்விப்பட்டு சிறுவனது பொக்கிசமான அப்பாவின் ரீசேட்டை விமானத்தில் விட்டு வந்ததையும் சிறுவன் அது குறித்து கவலையுடன் இருப்பதையும் கேள்விப்பட்டு டெல்டா விமான அலுவலகத்தை தொடர்பு கொண்டார். அதற்குள் அந்த விமானம் பயணிகளை ஏற்றிக்கொண்டு வேறு ஊருக்கு சென்று விட்டது. அதன் ஊழியர்கள் இந்த சேட்டுக்கு பின்னணியத்தில் உள்ள கதையை கேட்ட மாத்திரத்தில் துரிதமாக அக்கறையுடன் செயல்பட ஆரம்பித்தனர். தொலைந்து கண்டுபிடிக்கப்பட்ட ஜாமான்கள் உள்ள அறையில் அந்த டி ஷர்ட்டை தேடினர். அங்கு அது இல்லை. அந்த விமானம் அடுத்த ஊரில் சென்று அடைந்தவுடன் அதிலே இருக்குமா என்று மறுபடியும் தேட முயற்சி செய்தனர். விமானங்களை சுத்தம் செய்யும் தொழிலாளர்களிடமும் கேட்டனர். சுமார் அரை மணி நேரம் சென்று அவர்களுக்கு வந்த தொலைபேசியில் அந்த ரீசெட் கிடைத்துவிட்டதாக தெரிவித்தனர். பின்னர் இருவரும் தாயும் மகனும் விமான நிலையம் சென்று அதை வாங்கி வந்துவிட்டனர். மிகுந்த அக்கறையுடன் செயல்பட்ட விமான ஊழியர்களையும் பாராட்டி நன்றி தெரிவித்தனர். லூக்கா பதினைந்தாம் அதிகாரத்தில் உள்ள காணாமல் போன ஆடு, காசு, மகன் பற்றிய கதை ஞாபகத்திற்கு வருகின்றதா? நமது மீட்பர் இயேசு மிகுந்த அக்கறையுடன் காணாமல் போன நம்மை தேடி கண்டுபிடிக்கிறார். நாம் கண்டுபிடிக்கப்பட்டு விட்டோமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.